சமீப காலமா எஸ்ஐஆர் அப்படின்ற வார்த்தை சமூக ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்களையும் அடிக்கடி கேட்கப்படுது. இந்த எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன, எதனால பல கட்சிகள் இதனை எதிர்க்கிறாங்க, இந்த விவகாரத்துல பொதுமக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்ப்போம். எஸ்ஐஆர் என்பது தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். இதனோட நோக்கம் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பிழைகளை சரி செய்தல், போலி அல்லது இறந்தவர்களோட பெயரை நீக்குதல் மற்றும் தகுதியுள்ள ஒவ்வொரு வாக்காளரோட விவரங்களையும் முழுமையா சரி பார்க்கிறது. தேர்தல் ஆணையத்தோட தகவல் படி வேகமான நகரமயமாக்கல், இடமாற்றம், புதிய வாக்காளர்களை சேர்த்தல், குடிபெயர்ந்தோர அடையாள அட்டை காணுதல் ஆகிய காரணங்களுக்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது. இந்த நடைமுறை ஒன்றும் புதுசில்லை. முதல் எஸ்ஐஆர் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தொடங்கி ரெண்டாயிரத்தி நான்கு வரை மொத்தம் எட்டு முறை நடைபெற்றிருக்கு. இப்போ இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெற்று வருது. இந்த எஸ்ஐஆர் பணி எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே பீகார்ல நடந்து முடிஞ்சிருச்சு. அதனை தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேலும் புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு ஆகிய மூன்று யூனியன் பிரதேசங்களையும் நடைபெற்று வருது. இதுல குறிப்பா பார்த்தோம்னு சொன்னோம்னா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் ஆகிய மூன்று மாநிலங்கள்லையும் அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கனால இந்த வாக்காளர் திருத்த பணி அப்படின்றது இந்த மாநிலங்கள்ல மிக முக்கியமா கருதப்படுது. எஸ்ஐஆர் பணி எப்படி நடைபெறும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா தேர்தல் ஆணையம் வாக்குச்சாவடி அலுவலர்களை இதுக்காக நியமிச்சிருக்காங்க. அவங்க வீடு வீடா சென்று வாக்காளர் தகவலை சேமிச்சுக்கிட்டு வராங்க. மக்களுக்கு ஒரு கியூஆர் கோடு கொண்ட படிவம் வழங்கப்படும். அந்த படிவத்துல தங்களோட விவரங்களை நிரப்பி கொடுக்க வேண்டும். இது மொத்தம் அஞ்சு கட்டமா நடைபெறும். இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு முன்னாடியே கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் மூன்றாம் தேதி வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ அந்த ஐந்து கட்டங்கள் என்ன அப்படின்றத முழுமையா பார்ப்போம். கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தப்பட்ட பணியானது அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறும். அந்த பட்டியலானது டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகமோ அல்லது ஆட்சேபனையோ இருந்தா நீங்க அதை அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி வரை தெரிவிக்கலாம். அப்படி நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆட்சேபனைகள் மற்றும் சந்தேகங்களுக்கு அதன் மீதான விசாரணையை வந்து அதிகாரிகள் மேற்கொள்வாங்க. இது வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்படும்.
இப்போ ஏன் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு கிளம்புது அப்படின்றத பார்ப்போம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் அலுவலர்கள் வீடுகளுக்கே வந்து இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள் போன்ற விவரங்களை மட்டும் பதிவு செஞ்சுட்டு பட்டியலை தாமே திருத்தி கொண்டு போவாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. வாக்காளர்களே தங்களோட விவரங்களை நிரப்பணும். அதிலும் குடியுரிமை விவரங்களும் சேர்க்கப்பட்டிருக்கு. இதனால சிலர் இது குடியுரிமை சரிபார்ப்பு முறை செயல்முறை போல இருக்கு அப்படின்னு கவலை தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் குறுகிய காலத்துல இந்த பணி நடைபெறனால படிவங்கள விவரங்களை நிரப்புவது ஏழை எளிய படிக்காத மக்களுக்கு பெரும் சவாலாக அமையும். இதனால விவரங்கள் விடுபடலாம். இதனாலதான் இதற்கு எதிராக தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல கடுமையான எதிர்ப்பு கிளம்பிட்டு வருது. அது மட்டும் இல்லாம திமுக, விசிக, நாதக போன்ற கட்சிகள் இதனை எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. மறுபுறம் பார்த்தோம் சொன்னோம்னா பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் இதை முழுமையா ஆதரிக்கிறாங்க. எதிர்க்கிறவங்க முன்வைக்கக்கூடிய முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் சொன்னோம்னா, பீகார் மாநிலத்துல எஸ்ஐஆர் நடத்தப்பட்ட போது அறுபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களோட பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. ஆதார் அட்டை உள்ளிட்ட முக்கியமான ஆவணங்களை பலர் சமர்ப்பிக்க முடியாதனால பெயர்கள் நீக்கப்பட்டதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. தமிழ்நாட்டிலும் இதே நிலைமை ஏற்படுமோ அப்படின்ற கவலையும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தற்போது பருவமழை, அரையாண்டு தேர்வு, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் போன்ற நிகழ்வுகள் வரப்போகுது. இதனால மக்கள் பங்கேற்பு குறையும் அப்படின்ற அச்சமும் நிலவுது. நிறைய பேரோட தகவல் கிடைக்காம வாக்குரிமை பறிக்கப்படலாம். அதனால தேர்தலுக்கு பிறகு கூட இந்த எஸ்ஐஆர் முறையை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சிலர் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த எஸ்ஐஆர் பணிகள் குறித்து பொதுமக்களாகிய நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்ஐஆர் மூலம் திருத்தப்படும் பட்டியல் தான் எதிர்கால தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும். எனவே இது ஒவ்வொருவருக்கும் ரொம்பவே முக்கியமானது. படிவத்தை நிரப்பும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல உங்களோட பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம் அப்படின்ற அடிப்படை தகவல்கள் சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம செக் செய்து கொள்வது ரொம்பவும் தேவை. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும்? அரசு ஊழியரோட அடையாள அட்டை, ஓய்வூதிய ஆணை, அரசாங்கம் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, பிறப்பு சான்று, பாஸ்போர்ட், பள்ளி அல்லது கல்வி சான்று, நிரந்தர இருப்பிட சான்று, வன உரிமை சான்று, சாதி சான்று, மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்பட்ட நிலம், வீடு, ஒதுக்கப்பட்ட சான்று மற்றும் ஆதார் அட்டை போன்ற விவரங்கள்லாம் இந்த இதுக்கு தேவைப்படும். உண்மையான வாக்காளர் பட்டியல் சரியாக இருந்தாதான் தேர்தலும் நேர்மையா நடைபெறும். எனவே இது ஒரு குடிமகனா நமது எல்லாருக்குமான பொறுப்பாகும். எஸ்ஐஆர் அப்படின்றது ஒரு நிர்வாக நடைமுறை மட்டும் கிடையாது. இது நமது வாக்குரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கை. எனவே தான் இதை பற்றிய சரியான தகவல்களும் சரியான புரிதலும் நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வ வலைதளத்துல அல்லது வாக்குச்சாவடி அலுவலர்களிடமும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சரியான தகவலை அறிஞ்சு செயல்பட்டா மட்டும்தான் நமது ஜனநாயகம் மேலும் வலுவாகும்.